omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 29, 2024. நாம் அனைவரும் எத்தனை அதிர்ஷ்டசாலிகள்! பகவானே நம்மை பற்றி திருப்தியாக இருக்கிறார். இதனை நாம் உணர்ந்திருக்கிறோமா? பாருங்கள், ஜென்ம ஜென்மங்களாக நாம் அவரை நோக்கி பக்தி செய்து வந்தோம். அவரை மிகவும் நேசித்து வந்தோம். இப்போது எந்த ஆத்மாக்கள் அவரது கட்டளைகளின்படி நடக்கிறார்களோ, யார் உண்மையாக அவரது காரியங்களில் உதவி புரிகிறார்களோ, யார் பகவானோடு உண்மையாக நினைவின் தொடர்பில் இருக்கிறார்களோ, யார் தனது சத்திய சொரூபத்தின் நிலையில் நிலைத்திருக்கிறார்களோ, இது ஆழமான சப்ஜெக்ட் ஆகும். ஆத்மாவின் சத்திய தன்மையில் நிலைத்திருப்பது, பரமாத்மாவின் சத்தியத்தன்மையை தெரிந்து கொண்டு அவரது சொரூபத்தில் நிலைத்து விடுவது, டிராமாவின் சத்தியத்தன்மையை புரிந்து கொண்டு தனது மனநிலையை ஆடாத அசையாத உறுதியானதாக ஆக்கிக் கொள்வது. அப்படிப்பட்ட ஆத்மாக்களின் மீதுதான் பகவான் திருப்தியாக இருக்கிறார். நாம் அவரை நேசிக்கிறோம் என்பது ஒரு தனிப்பட்ட சப்ஜெக்ட் ஆகும். ஆனால் அவரது காரியங்களின் மீது நமக்கு எத்தனை அன்பு இருக்கிறது? அவரது படிப்பினைகளின் மீது நமக்கு எத்தனை அன்பு இருக்கிறது? அவர் கூறுவதையெல்லாம் நாம் கீழ்ப்படிந்து செய்கிறோமா? உண்மையில் அதுதான் உண்மையான அன்பாகும். பகவான் நம் மீது திருப்தி அடைந்து வரத்தை வழங்க வந்திருக்கிறார். அன்று கூட அவ்யக்த பாப்தாதா கூறினார், என்ன வரம் வேண்டுமானாலும் நீங்கள் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்றார். எவ்வாறு பகவான் தன் குழந்தைகளின் மீது திருப்தியாக இருக்கிறார் பாருங்கள். ஒரு விசேஷமான நாள் வருகிறது, நாம் விசேஷமான காரியத்தை செய்கிறோம் என்றால் அந்த பரம சத்குரு நம் அனைவருக்கும் வரங்களை வழங்குகிறார். வரங்களை நிரப்பிக் கொள்வதற்காக புத்தியினை சுத்திகரிக்க வேண்டும். யார் பரிசுத்தமானவர்களோ அவர்களுக்கே வரங்கள் கிடைக்கப் பெறுகின்றன. யார் நீண்ட காலம் ஈஸ்வரிய பெருமிதத்தில் மூழ்கியிருக்கிறார்களோ அவர்களுக்கே வரங்கள் கிடைக்கின்றன. மேலும் யார் அனுதினமும் சூக்ஷ்ம உலகிற்கு சென்று பாப்தாதாவிடம் திருஷ்டி பெற்று பாபாவின் வரதான கரத்தை தன் தலை மீது அனுபவம் செய்கிறார்களோ அவர்களுக்கு பாபா வரமளிக்கின்றார். எனவே பகவானுடைய வரங்களை பெறுவதற்கு பாத்திரமாவோம். சிறிது காலம் வரை அனுதினமும் அதிகாலை அமிர்த வேளையில் சூக்ஷ்ம உலகிற்கு பறந்து செல்வோம். முன்னிலையில் கமல ஆசனத்தில் பாபா வீற்றிருப்பதை காண்போம். சிவபாபா அவரது நெற்றியில் பிரகாசிக்கிறார். அவர் கள்ளம் கபடமற்ற நாதனாவார். பரம சத்குரு ஆவார். அவர் நமது நெற்றியில் திலகமிடுவதை உணர்வோம். தலை மீது கரம் வைத்து வரங்களை வழங்குவதை உணர்வோம். பகவானிடமிருந்து எனக்கு இந்த வரம் கிடைத்திருக்கிறது என்பதை ஆழமாக உணர்ந்து பார்ப்போம். பின்னர் அந்த வரத்தை பயன்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம்.
இந்த பயிற்சியினை அனுதினமும் குறைந்ததிலும் குறைந்தது 21 நாட்களாவது தொடர்ந்து செய்வோம். மேலும் முழு நாளிலும் பல முறைகள் அந்த வரத்தினை நினைவு செய்து கொண்டே இருப்போம். பரம சத்குருவிடமிருந்து எனக்கு இந்த வரம் கிடைத்து விட்டது. பின்னர் அதனை பயன்படுத்திக் கொள்வோம். பயன்படுத்துவதற்கான சகஜமான விதிமுறையை காண்போம். உதாரணத்திற்கு, என்னிடம் யார் வந்தாலும் அவர்களது துக்கங்கள் தொலைந்து போக வேண்டும். எனது அதிர்வலைகளால் அவர்களது துக்கத்தின் மனநிலை மாறிவிட வேண்டும் என்ற வரத்தை பாபாவிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். பின்னர் யாரோ ஒரு துக்கம் நிறைந்த ஆத்மா உங்களிடம் வருகிறார் என்றால், பாபாவிடமிருந்து எனக்கு இந்த வரம் கிடைத்திருக்கிறது, இதனை நினைவுபடுத்தி கொண்டு அவர்களுக்கு திருஷ்டி கொடுப்போம். இவரது துக்கம் அழிந்துவிடட்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குவோம். அதே போன்று மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற வரம். இந்த சுயமரியாதையை நினைவில் கொண்டு என் எதிரே உள்ளவருடைய தடைகளும் பிரச்சனைகளும் அழிந்து விடட்டும் என்ற எண்ணத்தோடு திருஷ்டி கொடுங்கள். ஒருவர் மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது என்று பிரச்சனையோடு உங்களிடம் வருகிறார் என்றால், பாபாவிடம் நான் யாருக்கெல்லாம் திருஷ்டி கொடுக்கிறேனோ அவர்களது சித்தம் அமைதி அடைய வேண்டும், மனம் ஒருமுகப்பட வேண்டும் என்ற வரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வரத்தினை நினைவு செய்து கொண்டு அந்த ஆத்மாவிற்கு திருஷ்டி கொடுங்கள். திடமான எண்ணம் வையுங்கள். இதன் மூலம் பலருக்கும் நிவாரணம் கிடைக்கப்பெறும். நமது வாழ்க்கையே சகஜமாகிவிடும். வரங்கள் என்பவை கடினமான ஒவ்வொரு விஷயத்தையும் சகஜமாக்கக்கூடியவையாகும். இவற்றை நேரடியாக வாழ்க்கையில் அனுபவம் செய்யலாம். நாமும் தன்னைத்தான் வரமளிப்பவராக அனுபவம் செய்ய முடியும். அநேகருக்கும் வரங்களை வழங்கி அவர்களது கஷ்டங்களை போக்குவோம். இதன் நினைவார்த்தமாகவே பக்தி மார்க்கத்தில் எப்போது மனிதர்கள் நமது சிலைகளுக்கு வழிபாடு செய்வார்களோ அப்போது நாம் இந்த சங்கமயுகத்தில் பெற்ற வரங்களே அவர்களுக்கும் அனுபவமாகும். omshanti.